களும் அங்கனம் போகமும் வீடும் யோகமும் உதவும் முகத்தான் அனுக்கிரகம் ஒன்றே என்பதற்கு ஏதுவா என்பதையும் உணரார். அப்போ அது போகத்தை கொடுத்தாலும் அனுக்கிரகம் தான், வேகத்தை கெடுத்தாலும் அனுக்கிரகம் தான், வீட்டை கொடுத்தாலும் அனுக்கிரகம் தான். என்ன செஞ்சாலும் என்னது அனுக்கிரகம் தான். என்ன செஞ்சாலும் அனுக்கிரகம். போகத்தை கொடுத்தா அனுக்கிரகமா?
அதை கொடுத்து அதை நீக்கி அதுக்கு
அனுபவிக்க செய்யறது. போகத்தை அனுபவிக்க செஞ்சு அவன் என்ன செய்வான்?
அதிலிருந்து நீக்கி
போதியா அப்படின்னு அவன் சொல்லி ஆகணும். அவன் சொல்ற வரைக்கும் என்ன செய்யணும்?
விடமாட்டார்.
கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும், கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். அதனால என்ன செய்யறாரு? இப்ப போகம் வேணுங்கிறவனுக்கு போகத்தை கொடுத்துட்டு இருக்கிறார், யோகம் வேணுங்கிறவனுக்கு யோகத்தை கொடுக்கிறார், வீடு வேணுங்கிறவனுக்கு வீட்டை கொடுக்கிறார். இந்த வீடு வேணுங்கிறவனும் முதல்ல என்ன செஞ்சிருப்பான்? இந்த போகத்தை கேட்டிருப்பான், யோகத்தை கேட்டிருப்பான். அவன் இப்ப வந்து என்ன செய்யறான்? வீட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறான். இப்ப இவனும் நாளைக்கு அங்க போவான், இவனும் நாளைக்கு அங்க போவான் இல்லையா? அப்ப எல்லாரும் அந்த இடத்துக்கு போறவங்க தான். அதனால வேணுங்கிறவனுக்கு என்ன கொடுப்பான்? வேண்டியதை கொடுப்பான். எனவே அது எல்லாம் அனுக்கிரகம் ஒன்று என்றற்கே ஏதுவாகும் என்பதையும் உணரார். ஒன்று.